நடிகர் சூர்யாவின் தனி பாதுகாவலரிடம் ரூபாய் 42 லட்சம் மோசடி செய்த வழக்கில் சூர்யா வீட்டில் பணியாற்றிய பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோசடி புகாரில் சூர்யா வீட்டில் வேலை பார்த்த சுலோச்சனா, அவரது மகன்கள் பாலாஜி, பாஸ்கர், சகோதரி விஜயலட்சுமி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கதிரவன், இதுகுறித்த விவரங்களை பகிரலாம்.
குறைந்த விலையில நகைகள் வாங்கி தருவதாக கூறி பல பேரிடம் மோசடி செய்த விவகாரத்துல நடிகர் சூர்யா வீட்டில் வேலை செய்து வந்த சுலோச்சனா என்ற பெண்ணும் அவரது மகன்கள் பாலாஜி, பாஸ்கர் மற்றும் அவரது சகோதரி விஜயலட்சுமி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நடிகர் சூர்யாவின் தனி பாதுகாப்பு காவலர் பிரிவின் பாதுகாவலர் கூடிய அந்தோணிராஜ் என்பவரிடமும் இவர்கள் 42 லட்சம் மோசடி செய்திருக்கிறார்கள். இதுவரை 2.5 கோடி அளவில் இவர்கள் மோசடி செய்ததாகவும் விசாரணைகளை தெரிய வந்திருக்கிறது. மாம்பலம் போலீசார் இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பா 5500 ரூபாய் பணம் கட்டினால் மாதம் 1 கிராம் தங்க காயின் தருவதாக கூறியும், அதே போல 6500 ரூபாய் வாரம் கட்டினால் வாரத்தில் தங்க காயின் தருவதாக கூறி மோசடி செய்திருக்கிறார்கள். நம்ப வைப்பதற்காக சில மாதங்கள் இவர்கள் இந்த நகைகளை முழுமையாக கொடுத்ததுனால அவர்களுக்கு ஆசை காட்டி பலரிடம் பணத்தை கட்ட சொல்லி பணத்தை வாங்கி இவர்கள் மோசடி செய்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. நகைகள் தங்களுக்கு கள்ள சந்தையில் கிடைப்பதனால குறைந்த விலையில் கொடுப்பதாக கூறி ஆசை வார்த்தை கூறி இந்த கும்பல் வந்து மோசடியில ஈடுபட்டிருக்கிறது. நடிகர் சூர்யா வீட்டில் பணியாற்றிய சுலோச்சனா என்ற பெண் தான் இதுக்கு மூளையாக செயல்பட்டு அவரது மகன்கள் மற்றும் சகோதரியோடு சேர்ந்து இந்த மோசடியில் ஈடுபட்டிருப்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. அவரது தனி பாதுகாவலர் இருக்கக்கூடிய அந்தோணிராஜ் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.